ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அப்பாடா, ஒரு வழியாக இந்த சிறுமூஞ்சி சிங்காரம் மேனேஜர் ரிட்டையர் ஆகிவிட்டார். இன்று புது மேனேஜர் வரப்போகிறார் என்று கம்பெனி ஸ்டாஃப் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். கம்பெனிக்காரும் மேனேஜரை அழைத்து வர சென்றிருக்கிறது. ஒரு இளைஞர் வந்தார். யாருப்பா நீ, உனக்கு என்ன வேணும் கேட்டார் பியூன் பிச்சை. அதற்குள் அங்கே வந்த ஆறுமுகம், ஓய் பிச்சை, அவர் வேலை கட்டு வந்திருக்கார் போல இருக்கு. புது மேனேஜர் இனிமேதான் வருவார். தம்பி, நீங்க அப்படி போய் உட்காருங்க என்றார். சரிங்க சார் என்று உள்ளே சென்றார் இளைஞர். நேரமாகிக் கொண்டே இருக்கிறதே, இன்னும் மேனேஜர் சார் வரவில்லையே என்று ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொண்டனர். பிச்சை, மாலை பொக்கே எல்லாம் ரெடியா கேட்டார் ஆறுமுகம். எல்லாம் ரெடி சார் என்றார் பியூன் பிச்சை. கார் ஹாரன் சத்தம் கேட்டது. வாங்க வாங்க, மேனேஜர் சார் வந்துட்டார் போலிருக்கு என்று அனைவரும் காரை பார்த்தனர். நான் புது மேனேஜர் மகேஷ் சாரை பார்க்க வந்திருக்கிறேன் என்றார் காரில் வந்த கணேஷ். இன்னும் மேனேஜர் சார் வரவில்லையே என்றனர் அனைவரும். இல்லையே, நான் இப்பத்தானே மேனேஜர் மகேஷ் சாரிடம் பேசினேன், ஆபீஸுக்கு வந்துவிட்டதாக சொன்னாரே அவர் என்றார் கணேஷ். நீங்களே வந்து பாருங்க என்றார் பிச்சை. அவரை பின்தொடர்ந்தார் கணேஷ். என்ன சார் இது, நீங்க ஏன் விசிட்டர்ஸ் ரூமில் உட்கார்ந்திருக்கீங்க கேட்டார் கணேஷ். அவர் வேலை தேடி வந்தவர் தானே கேட்டார் ஆறுமுகம். யார் சார் உங்களிடம் அப்படி சொன்னாங்க? அவர்தான் மேனேஜர் மகேஷ் சார் என்றார் கணேஷ். அடடா, என்னடா இது, நாம் இப்படி சொதப்பிட்டோமே என்று மனதிற்குள் சிரித்து கொண்ட ஆறுமுகம், பிச்சை, மாலை பொக்கையெல்லாம் கொண்டு வாங்க என்றார். என்ன சார் இது, கம்பெனி கார் வரவில்லையா சார் கேட்டார் ஆறுமுகம். கம்பெனி கார் சற்று தொலைவில் நிற்கிறது. நான் மேனேஜர் என்ற பந்தாவுடன் இல்லாமல் வந்தால்தான் எல்லாரும் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்று தெரிஞ்சிக்க முடியும். அதனால்தான் இப்படி வந்தேன் என்றார் மேனேஜர் மகேஷ். ஓகே ஓகே, கங்க்ராச்சுலேஷன்ஸ் மகேஷ் என்றார் கணேஷ். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி.